ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியனுடைய கேப்டன் வந்து விராட் கோலி தான். விராட் கோலிக்கு வந்து ஓய்வு கொடுக்குற சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Hitman ரோஹித் சர்மாவுக்கு வந்து கேப்டன் பதவி வந்து கொடுப்பாங்க. தனக்கு கொடுக்கப்பட்ட பதவியை வந்து சூப்பராக வந்து பயன்படுத்திக்குவார். Rohit Sharma வந்து சிறப்பாக இந்திய அணி வந்து வழி நடத்துவார். அதே மாதிரி வந்து முழு நேர கேப்டனாக இருக்கிறது கூட எனக்கு வந்து ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே Rohit Sharma வந்து சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சூப்பராக வந்து செட் ஆகுது இந்திய அணிக்கு. விராட் கோலி எடுக்கிற முடிவும் வந்து சூப்பராக தான் இருக்கும். அதையும் தாண்டி வந்து ரோஹித் வந்து சூப்பராக வந்து கணிக்கிறாரு. அதற்கு வந்து ஒரு சில உதாரணங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான டெஸ்ட் தொடர் நடந்த பொழுது பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா வந்து ஸ்லோ பால் வீச சொல்லி ஷான் மார்ஷ் வந்து சூப்பராக வந்து அவுட் ஆக வச்சிருப்பார் Rohit Sharma. பும்ராவே வந்து தெரிவிச்சிருப்பார், எனக்கு இந்த ஐடியா கொடுத்தது வந்து Hitman ரோஹித் தான் அப்படின்னு. ஏன்னா வந்து மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து பும்ரா கூட வந்து ரோஹித் வந்து பயணம் பண்ணியிருக்காரு. அதனால வந்து எந்த மாதிரி பால் போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு வந்து ரோஹித் வந்து கணிச்சு வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான மூணாவது ஒரு நாள் போட்டியில் வந்து தல தோனி வந்து நாலாவது இடத்துல களமிறங்கி விளையாண்டு அபாரமாக வந்து விளையாண்டுருப்பார். இந்திய அணி வந்து வெற்றி பாதைக்கு வந்து கொண்டு போயிருப்பார். இந்த ஐடியாவும் வந்து ரோஹித் கொடுத்தது தான். ஏன்னா வந்து ரோஹித் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா தோனிக்கு வந்து நாலாவது இடத்துல விளையாடுறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும், இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருப்பார். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா MS Dhoni வந்து ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னா எந்த வகையில் வந்து அது துல்லியமாக இருக்குமோ அதே மாதிரி வந்து Rohit Sharma வந்து ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னா அது வந்து துல்லியமாக இருக்குது. இந்த விஷயம் வந்து ரோஹித் சர்மாவுடைய ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.